வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம், இல்லை தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் எல்லா ஜாஸ்மின் வெரைட்டிஸ்க்கும் கண்டிப்பாக பொருந்தும். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, பூக்கள்லாம் பூத்து முடிஞ்சோடனே அதோட காம்புகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து விட்டுறணும். அதுவாக காஞ்சு விழுகிற வரைக்கும் விட வேண்டாம். இந்த மாதிரி ட்ரிம்மர் யூஸ் பண்ணி கூட கட் பண்ணி விட்டுடலாம், இல்லைனா நம்ம கையிலேயே எடுத்து விட்டுடலாம். அதுவாக காஞ்சு விழுகிற வரைக்கும் விட்டோம் அப்படின்னா அடுத்த அரும்புகள் வரக்கு லேட் ஆகும். செகண்ட் டிப் என்னென்னா, செடிகளுக்கு தண்ணி ஊற்றினா மட்டும் போதாது, ஏதாவது உரங்கள் அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருக்கணும். என்னோட செடிகள் எல்லாத்துக்குமே நான் மெயினாக கொடுக்குறது வெங்காயம் பூண்டு தொளி தான். எப்பயாவது ஒரு நாள் தொழு உரமும் கொடுப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கலர் காக்கட்டான் செடி. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பூக்கள்லாம் பூத்து முடிஞ்ச உடனே ரெண்டு நாள் விட்டுட்டோம் அப்படின்னா இப்படி கையாலேயே எடுத்து விடுற அளவுக்கு காம்புகள் ஈஸியாக வரும். இந்த இடத்துல பாருங்களேன், புதுசாக ரெண்டு அரும்புகள் வந்திருக்கு இல்லையா? இந்த இடத்துல ட்ரிம்மர் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்படி கையில் எடுத்து விட்டிங்கனாலே வந்துடும். பூக்கள்லாம் பறிக்கும் போது நாலு நாளைக்கு ஒரு டைம் இப்படி எடுத்து விட்டுருங்க. அப்போ அரும்புகள் அடுத்தடுத்து வச்சுட்டே இருக்கும். நம்ம பறிக்காமல் தவற விட்ட பூக்கள்லேருந்து சம்டைம்ஸ் காய் பிடிக்கும். இந்த இடத்துல பாருங்கள், இதில் காய் பிடிக்க ஸ்டார்ட் ஆகுது. ஒரு குட்டி பிஞ்சு இருக்கும் பாருங்கள். இந்த காய் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். அப்புறம் பழுக்கும்போது பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை பழம் இருக்குல்ல, அதே மாதிரியே இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷத்தில் எனக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு காய் பிடிச்சிருக்கு. லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த மாதிரி காய் பிடிச்சிருக்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். தேர்ட் டிப் என்னென்னா, செடி வச்சதுலேருந்து டூ இயர்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் நம்ம வந்துட்டு கட் பண்ணி விடணும். அது கட் பண்ணால் கவாத்து பண்ணி விடணும், ப்ரூன் பண்ணி விடணும். மல்லிகை செடிகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு பூ இல்லாத டைமில் ப்ரூன் பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகுதுல்ல, ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ப்ரூன் பண்ணி விட்டால் கண்டிப்பாக நல்லா செடிகள் புஷியாக வளரும், பூக்கள் அரும்புகளும் நிறையா வைக்கும். இந்த மூணு டிப்ஸும் எல்லா விதமான மல்லிகை செடிகளுக்கும் பொருந்தும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்தளவுக்கு பூக்கள் நல்லா பூத்துக்குலுங்க. என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.